கும்கி 2 இது ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு செகண்ட் பார்ட்டுக்கு ஏதாச்சும் கனெக்டிவிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தா சுத்தமாக கிடையாது. அது வேறு படம், இது வேறு படம். கும்கி நமக்கு எப்படி சொல்கிறது, இந்த படத்தோட கதை என்னென்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம பூமி நிலா அப்படின்னு ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்து சின்ன பையனாக இருப்பாப்புல. சின்ன வீட்டில் அம்மா அப்பா ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோ எப்படி வெறுக்கிற அளவுக்கு ஹீரோட அம்மா அப்பா ஒரு பக்கத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சண்டை போட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ சின்ன பையனை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ரொம்ப தனிமையிலே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. வாழ்ந்துக்கிட்டு ஸ்கூல்லேருந்து யாருமே நம்ம அந்த பையனோட யாருமே சேர மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு எதிர்பாராத விதமாக தான் ஒரு குட்டி யானை ஒன்று நம்ம ஹீரோ கண்ணுக்கு ஒரு தட்டு போடுது. அங்கேருந்து ஒரு ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிற க்ளோஸ் ஆகிருக்கப்புறம் நல்லா வளர்ந்து அந்த நம்ம ஹீரோவும் யானையும் ஒரு பக்கத்தில் நல்லா சந்தோஷமாக ஒரு பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோவோட அம்மா வந்து எல்லாம் ஒரு யானை ஒன்று வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோட அம்மா வந்து ஒரு பக்கத்தில் திட்டம் விட்றா. என்ன ஒரு திட்டம் விட்றாங்கன்னா, இந்த யானை கொஞ்ச காலகட்டத்தில் வளர்ந்தது அப்புறம் அந்த யானையை வந்து யாருக்காச்சும் வித்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம ஹீரோவுக்கு சப்போர்ட்டாக நீ நான் யானைக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்க வச்சுக்க அப்படின்னு சப்போர்ட்டாக பண்ணுற மாதிரி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோட அம்மா. நம்ம ஹீரோவும் யானையும் பக்கத்தில் ரொம்ப வருஷம் ஆன அப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆகி கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, அந்த யானைக்கு ஏகப்பட்ட திறமைகள்லாம் இருக்குது. படம் வரைங்கி எல்லா திறமையும் அந்த யானைக்கு இருக்குது. ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து நம்ம எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி போயிடுவாப்புல. பாஸ் பண்ணதுக்கப்புறம் அது மகிழ்ச்சியோட அந்த நிலா யானையை வந்து பார்க்க போகிறாப்புல. பார்க்கும்போது அந்த யானையை காணோம். திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து யானை தேடிக்கிட்டு அம்மாட்ட போய் சண்டை விட்றாப்புல, எங்கே பண்ணி வச்சு அப்படின்னு. நம்ம ஹீரோவோட அம்மா வந்து அந்த யானையை வந்து வித்துறா, வேற ஒருத்தர்கிட்ட வித்துறாங்க. யானை இல்லாத வாழ்க்கை என்னால் வாழ முடியாது வைக்க முடியாதுன்னு ஒரு பக்கத்தில் சொல்லிக்கிட்டு 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த யானையை பார்க்குறாப்புல. ஒரு ஆள் வந்து அந்த யானையை வந்து வளர்ப்பாப்புல. நிலான்னு பேரை மாற்றி வீரான்னு ஒரு பேரை வச்சு அந்த யானையை வந்து கும்கி யானையை வச்சு வளர்ப்பாப்புல. அந்த யானைக்கு எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு பராமரிப்பு இல்லாமல் கொள்ளாமல் சரக்கு குடிக்கிற யானை மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. அதை பராமரி அப்புறம் ஒரு பக்கத்தில் வந்து அந்த யானைக்கு அந்த யானையை பயன்படுத்திக்கிருக்காப்புல அந்த ஒரு ஆள். அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு ஒரு பக்கத்தில் தெரிய வருது, இந்த யானை இந்த மாதிரி வால்பாறையில் ஒரு இடத்துல இருக்க வைக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ வந்து அந்த யானை தேடி போகிறாப்புல. யானை தேடி போகும்போது ரொம்ப மதம் பிடிச்ச மாதிரி நம்ம அந்த யானை இருக்குது. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் ஒதுங்கியே நிற்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த யானை வளர்க்குற ஆள் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு அரசியலில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நடக்கும். அதனால அங்கே உள்ள அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு யானை ஒன்று நம்ம பலி கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அரசியல்வாதி ஒரு திட்டம் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த யானை, இந்த யானை தான் எல்லாத்துக்கும் தகுந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த யானையை வந்து நம்ம அந்த நிலா யானையை வந்து அந்த அரசியல்வாதி ஒரு பக்கத்தில் லஞ்சம் கொடுத்து அந்த யானையை வந்து கொல்ல பார்க்குறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ வந்து யானையை ஒரு பக்கத்தில் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடறாப்புல. அந்த பலி கொடுக்குறது வந்து அந்த யானையை காப்பாற்றினாரா இல்லையா, இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்தது. இந்த படத்தோட கதையை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு தேட்டரில் போய் பார்க்கும்போதே அது இந்த படம் இப்போ கும்கி ஃபஸ்ட்டு பார்ட்டோட கனெக்டிவிட்டியாக தான் இருக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து போய் பார்த்தா கண்டிப்பாக சுத்தமாக கிடையாது. அதுக்கு அப்படியே மாறுபட்ட கதை மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எல்லாம் வளர்க்கப்பட்ட கதை மாதிரி தான் அவங்க போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது அம்சம் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகேப்பா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நடித்த நம்ம மதி அப்படின்னு ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காப்புல. அவர் ஆக்டிங்லாம் பார்க்கும்போது நமக்கே கிட்டத்தட்ட எப்படி சொல்ற, லாஸ்ட் ஹாஃப்லாம் கண் கலங்குற அளவுக்கு ஏகப்பட்ட எமோஷனல் சீன்லாம் அவருக்கு வச்சிருப்பாங்க. நமக்கே அழுதுரும். அப்படிப்பட்ட சீன்லாம் அந்த யானைக்கு அவருக்குள்ள பாண்டிங்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன பையன் போர்ஷன்லாம் பார்க்கும்போது, சைல்டுஹுட் போர்ஷன்லாம் பார்க்கும்போது இந்த யானைக்கு அந்த சின்ன பையனுக்கு உள்ள கனெக்டிவிட்டிலாம் பார்க்கும்போது சூப்பராக அருமையாக இருந்துச்சு. இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நம்ம மதி அவர் எப்படி சொல்கிறது, இவர் இதுக்கு முன்னாடி வேறு படம் நடிச்சிருந்திருக்காரா இல்லையா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எட்டு படமா என்னென்னு தெரியல. நான் இப்போ பார்த்ததுனால ஒரு புதுமுகமாக ஆயிட்டு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே தெரிஞ்சுச்சு. ஆனால் ஒரு ஆக்டிங் பார்க்கும்போது எல்லாமே எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படம் நடிச்சது மாதிரி இந்த ஒரு படத்தில் நடிச்சு கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்தை தெரிய வைக்கணும். இந்த ஒரு படத்தில் நம்ம அர்ஜுன் தாஸ் அவர் இந்த ஒரு படத்தோட எப்படி சொல்ற நெகட்டிவ் ரோலாக நடிச்சிருப்பாப்புல. தக்காளி பார்க்கறதுக்கு எப்படி சொல்ற ஒரு நல்ல மனுஷன் மாதிரி காட்டிட்டு வேற லெவலில் ஒரு நெகட்டிவ் இல்லைன்னா காமிச்சிருப்பா. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக நல்லா தான் கொடுத்து நடிச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு ஒரு படத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். ஏகப்பட்ட பெரிய பெரிய ஆக்டர்லாம் நடிச்சிருக்கா. அவங்க ஆக்டிங்லாம் வந்து பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. மெயினாக டைலாக் ரைட்டிங்லாம் பார்க்கறது எல்லாமே பார்க்குறதுக்கு அருமையாக ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. ஃபுல்லாக ஒரு சீரியஸான ஒரு கதை ஒன்று போயிட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் காமெடி வர சீன்லாம் நமக்கு பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. மெயினாக நம்ம பிரபு சாலமன் அவர் தான் இந்த ஒரு கும்கி ஃபஸ்ட்டு பார்ட்டு செகண்ட் பார்ட்னு எடுத்திருக்காப்புல. கலந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அருமையாக கொடுத்துருக்காப்புல மனுஷன் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. எப்பவுமே செகண்ட் பார்ட் எடுத்தாலும் எதுவுமே விளங்காது. ஆனால் இந்த ஒரு படம் கும்கி ஃபஸ்ட்டு செகண்ட் வேற லெவலில் சூப்பராக அழகாக எடுத்து வச்சிருக்காப்புல. பிரபு சாலமனுக்கு கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளர் நம்ம நிவாஸ் பிரசன் அவர் அந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளர் இருக்காப்புல. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. பாட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 பாட்டு கிட்ட இருக்குது. 3 பாட்டு ஓரளவு பார்க்குற ரசிக்க முடியாத இருந்துச்சு. மற்றபடி பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக அழகாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இந்த படத்தோட ஒன் ஆஃப் the ஃபேஸே நம்ம அந்த எலிஃபெண்ட் தான். தக்காளி அந்த யானை தான் நிலான்ங்கிற அந்த யானை எப்படிப்பா இப்படிலாம் நடிக்க வச்சு அப்படி தான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு சீன்லையும் பார்க்கும்போது அந்த ஹீரோவுக்கும் அந்த யானைக்குள்ள பாண்டிங்லாம் எப்படி எப்படிலாம் கனெக்டிவிட்டி ஆச்சு அப்படின்னு சொல்லி நமக்கே தோணும். ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த யானைக்கு அவங்களுக்குள்ள பாண்டிங்லாம் பார்க்கும்போது ரசிக்க முடியாது இருந்துச்சு. அந்த மலைப்பகுதியில் வாழும் மக்கள் அவங்க என்னென்னலாம் தொழில் பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது ஹீரோவுக்கோ அம்மா ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அவங்க ஆக்டிங் பார்க்குறதுக்கு எப்படி சொல்ற ஒரு ஒரு மோசமான ஒரு ரவுடி பொம்பளை மாதிரி நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங் பார்க்குறது எல்லாமே ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. நம்ம மைனா படத்தில் எப்போ வருவீங்கன்னு வருவாள்ல, அவங்க தான் அந்த ஒரு படத்தோட நம்ம ஹீரோவுக்கு அம்மாவை நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங் பார்க்கும்போது நமக்கே என்ன அந்த ஒரு பொம்பளை எப்படி நடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த படத்தில் கண்டிப்பாக வேற லெவலில் இந்த ஒரு படம் செம்ம ஒரு வரவேற்பை கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தோட சினிமா ஃபோட்டோகிராஃபர், இந்த சினிமா ஃபோட்டோகிராஃபரை பார்க்கும்போது மனுஷன் எப்படி எப்படி எப்படிலாம் அந்த காடுகளை காமிக்கணுமோ அப்படி இப்படிலாம் அழகாக காமிச்சிருக்காப்புல. கண்டிப்பாக நம்ம ஃபோட்டோகிராஃபர் சுகுமாருக்கு கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். ஆக மொத்தத்தில் இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் செம்ம ஒரு ஃபீல் குட் மூவியாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் கும்கி ஃபஸ்ட்டு பார்ட்டை பார்த்துட்டு இதோட கனெக்டிவிட்டியாக தான் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நினச்சி போகாதீங்க. ஏன்னா அதுக்கு அப்படியே மாறுபட்ட கதையாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு படம் ஃபேமிலியோட தாராளமாக உட்காந்து பார்க்கலாம் கைஸ். படம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருக்குது. 2 மணி நேரம் போகிறதே தெரியாது, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.